அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அல்லாஹுவினுடைய உதவியை நொடிப்பொழுதில் பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ. யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ அவர்களுடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். அவர் அல்லாஹுவின் உதவியை நாடி இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் உடனே அவனுடைய உதவிகளை வழங்குவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே வாழ்ந்த ஒரு சஹாபி, அவர் ஒரு வியாபாரியாக இருந்தார். அதாவது அவருடைய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவராகவும் பிறருடைய பொருட்களை வாங்கி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரியாக அந்த சஹாபி இருந்தார். அவர் ஒரு முறை தன்னுடைய வியாபார நோக்கத்திற்காக பயணத்தை மேற்கொள்கிறார். ஒரு திருடன் அவரை வழிமறித்து, நான் உன்னை கொலை செய்யப் போகிறேன் என்று கூறுகிறார். அந்த சஹாபி கூறுகிறார், என்னுடைய பொருட்கள் அனைத்தையும் எடுத்துக்கொள், என்னை விட்டுவிடு என்று கூறியதும், இல்லை, நான் உன்னை கொலை செய்கிறேன் என்று அந்த திருடன் கூறுகின்றான். அதனை கேட்ட அந்த சஹாபி அந்த திருடனிடம், எனக்கு தொடுவதற்கு நீர் அவகாசம் தருகிறீரா என்று கேட்டதற்கு அந்த திருடன், நீ எத்தனை ரக்காத்துக்கள் வேண்டுமானாலும் தொழுது கொள் என்று அந்த சஹாபியிடம் கூறுகிறார். உடனே அந்த சஹாபி 4 ரக்காத்துக்களை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதினார்கள்.
அவர் ஓதி முடித்ததும் ஒருவர் வந்தார். அதாவது ஈட்டியுடன் வந்து அந்த திருடனை கொலை செய்துவிட்டு அந்த சஹாபியிடம் வந்தார். அப்பொழுது அந்த சஹாபி கேட்டார், நீங்கள் யார்? நான் இந்த துஆவை ஓதினேன், அல்லாஹ் எனக்கு உங்களை உதவி செய்வதற்காக அனுப்பியிருக்கிறானா என்று கேட்டதற்கு அந்த மனிதர் கூறினார், அது ஒரு மலக்கு, நான் நான்காவது வானத்திலுள்ள வானவர், நீங்கள் இந்த துஆவை ஓதியதும் வானத்தில் கதவுகள் திறக்கப்பட்டன, அல்லாஹ் என்னை அனுப்பினான். இந்த மனிதனுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் ஒருவர் இந்த துஆவை ஓதினால் நிச்சயமாக அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்ததாக அந்த மலக்கு அந்த சஹாபியிடம் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த சஹாபி யக்கீனோடு அந்த துஆவை ஓதினார். அல்லாஹுவினுடைய உதவி உடனே அந்த சஹாபிக்கு வந்து சேர்ந்தது. அதே போன்று நாமும் யக்கீனோடு ஓதுவோம், நிச்சயமாக அல்லாஹுவினுடைய உதவி நம்மை வந்தடையும். அந்த சஹாபி ஓதிய துஆ என்னவென்றால், யா வதூது யா தல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலல் லிமா யுரீத் அஸ்அலுக பிஇஸ்ஸதிக அல்லதி லா தராமு வமுல்கிக அல்லதி லா யுசாமு வபிநூரிக அல்லதி மலஅ அர்கான அர்ஷிக அன் தக்ஃபீனி ஷர்ர ஹாதல் லிஸ்ஸி யா முகீத்து அகிஸ்னி. மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். யா வதூது யா தல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலல் லிமா யுரீத் அஸ்அலுக பிஇஸ்ஸதிக அல்லதி லா தராமு வமுல்கிக அல்லதி லா யுசாமு வபிநூரிக அல்லதி மலஅ அர்கான அர்ஷிக அன் தக்ஃபீனி ஷர்ர ஹாதல் லிஸ்ஸி யா முகீத்து அகிஸ்னி என்ற இந்த துஆவை தான் அந்த சஹாபி ஓதினார்கள். அல்லாஹினுடைய உதவி உடனே கிடைத்தது.